Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் India vs England fourth test match ரெண்டாவது டே முடிஞ்சு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். England 353 all out first இன்னிங்ஸில். Super performance by Joe Root, 122 run. அதனால தான் அவர் மட்டும் ஸ்கோர் பண்ணால் 200லேயே ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. As usual 112 for 5. அதுக்கப்புறம் 241 ரன் ஆச்சு பாக்கி 5 விக்கெட் எடுக்கிறதுக்கு நம்ம போலர்ஸ்க்கு. ஏன்னா எப்போதுமே லாஸ்ட் 5 விக்கெட் எடுக்கிறதுல கஷ்டப்படுவோம். நேற்று நோ டிஃப்ரெண்ட். அதுக்கு மெயின் காரணம் ஜோ ரூட். ஜோ ரூட்டோட innings 122, conventional game, no straight bat விளையாண்டார். ஏன்னா போன மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் நானே ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ண அவர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரிவர்ஸ் ஸ்வீப் பும்ரா அடிக்க போனார் அவர். ரிவர்ஸ் ஸ்வீப் வச்சு ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பில் அவுட் ஆனார். நோ கனெக்ட் ஆயிருந்தா it looks good, இல்லைன்னா it looks very ugly. அப்படி தான் அவுட் ஆனார். But use of the crease, இன்னைக்கு பிச்சு, இன்னைக்கு சுச்சுவேஷன் டிமாண்டட். பேஸ்பால் கிரிக்கெட்டாவது ஹிட்டிங் அதெல்லாம் தூக்கி ஓரமாக வையின்ட்டுன்னு மோர் தென் 200 பால்ஸ் விளையாடி கன்வென்ஷனல் பேட்டிங் எப்படி அவர் பண்ணுவாரோ அதே மாதிரி ஃப்ரண்ட் ஃபுட் ஆகட்டும் பேக் ஃபுட் ஆகட்டும், ஃபுட் ஒர்க் ரொம்ப ரொம்ப முக்கியம் க்ரீஸில், எஸ்பெஷலி ஸ்பின்னர்ஸ் விளையாடும் போது பிரமாதமாக விளையாடாரு. கிரேட்டஸ்ட் இன்னிங்ஸ் நான் சொல்லுவேன் இந்த சப்கான்டினென்ட். அவர் போன சீசன் கூட போன வாட்டி வந்தப்போ சென்னையில் டபுள் ஹண்ட்ரட் அடிச்சார். அதோட இந்த 100 was very crucial. Who knows, they may even win this test match. ஏன்னா பேட்டிங் மோர் அண்ட் மோர் கஷ்டமாயிட்டே போகுது. இது நான் ப்ரிவில கூட சொல்லியிருந்தேன், ஒன்னா first day second day batting, third fourth டேலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு. அதுக்கேற்ற மாதிரி Bashir பிரமாதமாக போலிங் பண்ணுறார் இந்தியா பேட்டிங் வரும்போது. பட் ஜோ ரூட்டை முடிச்சிடும். ஜோ ரூட் 122, 31 ஹண்ட்ரடுங்க, 10வது 100 அகேன்ஸ்ட் இந்தியா. நான் இது வரைக்கும் யாருமே இந்தியாவுக்கு எதிராக 10 100 அடிச்சது இல்லை டெஸ்ட்டில். ஆமாம், இது ஜோ ரூட் 10. அதுக்கப்புறம் யார் திருப்பில் ஸ்டீவ் ஸ்மித் 9, க்ரீஸில் ஆடிட்டே இருப்பார் அவர் தான். கேரி சோபர்ஸ் அதுக்கப்புறம் 8. கேரி சோபர்ஸ்ல ஒரு 40 வருஷம் முன்னாடி. விவின் ரிச்சர்ட்ஸ் 8, ரிக்கி பாண்டிங் 8. அதுவும் ஆச்சு 20 வருஷத்துக்கு மேலே. பட் எந்த அளவுக்கு இந்த innings was very important. And Ollie Robinson அவரையான அவங்க அவுட் பண்ண ட்ரை பண்ணிக்கலாம், பண்ணாங்க, அவுட் பண்ண முடியல. பட் அஸ்வினுக்கு விக்கெட்டே கிடைக்கல, ஒரு விக்கெட் தான். சிராஜுக்கு 2 விக்கெட் தான். வேவர்ட் போலிங் சிராஜ், ரிவர்ஸ் ஸ்விங்கை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கல பாலை, ஏன்னோ அண்ட் ஒரே மாதிரி போட்ட மாதிரி இருந்தது. பட் ஆகாஷ் இப்போ டெபுட்டான் பிரமாதமாக போலிங் போட்டார், 3 விக்கெட் எடுத்தார். ஜடேஜா ஆஸ் யூஷுவல் 4 விக்கெட் எடுத்துட்டாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங் சொல்கிறேன், ஏன்னா நேற்று பேச முடியல, அதனால தான் அதை சேர்த்து பேசுகிறேன். இப்போ Robinson 58, 200 353. But again India bad start தான் சொன்னோம். ஸ்டார்ட் போது 4 for 1. Rohit Sharma pitch outside the off, slightly off. ஆண்டர்சனோட nagging length அப்படி தான். ஆண்டர்சன், வால்ஷு, மெக்ராத் இவங்களும் அப்படி தான் போகிறாங்க. Outside the off stump slight movement இருந்தது. காட் பிஹைண்ட் டிஃபெண்ட் பண்ண போனார், எஜய் காட் பிஹைண்ட் 2 ரன்லேயே அவுட் ஆகிட்டார். பட் செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஒரு 82 runs. Shubman Gill outside the off stump போச்சு. அண்ட் ஷோயப் Bashir பயங்கரமாக டேர்ன் ஆகி உள்ளே வந்ததுங்க. எனக்கு இன்னும் டிஆர்எஸ் வேறு எடுத்தார். டிஆர்எஸ் ரொம்ப out side the off stump, அது எப்படி அம்பையர்ஸ் கால் சொன்னாங்கன்னு தெரியல. அம்பையர் அவுட் கொடுத்தாரு, டிஆர்எஸ் எடுத்தாங்க, நாட் விட்டாங்க. பட் பால் பாருங்க, 7வது ஸ்டம்போ 8வது ஸ்டம்போ பிச்சை அப்புறம் உள்ளே வருது. நான் நிறைய வாட்டி அதை வந்து not out தான் பார்த்துருக்கேன், அவுட் சைட் the ஆஃப்னு. பட் எனிவே அவுட்டு கொடுத்துட்டாங்க அதை.
And Shubman Gill was out. அதுக்கப்புறம் ரஜத் பட்டிதார், அவர் எல்பிடபிள்யூ சேம் அதே மாதிரி ஸ்டக் இன் the crease, க்ரீஸ்லேயே மாட்டிக்கிட்டார். ஃபுட் ஒர்க்கே இல்லை அந்த இதில். அதுவும் ஷோயப் Bashir தான். பால் உள்ள நல்லா டர்ன் ஆச்சு, அது ப்ளம், ஏன்னா இவர் ஸ்டக். அதுவும் டிஆர்எஸ் எடுத்தார். அதில் டிஆர்எஸ்லேயே அவுட்டு காமிச்சிருச்சு. அப்புறம் ஜடேஜா லெஃப்ட் ஹேண்டர் மேலே ப்ரொமோட் பண்ணாங்க, ரெண்டு சிக்ஸ் அடிச்சார், 12 ரன்னு. அதுக்கப்புறம் பால் ஃப்ரண்ட் ஃபுட்டில் டிஃபென்ஸ் பண்ண போனாரா, டக்குன்னு பால் ரைஸ் ஆச்சு. ஸ்பின்னர் பாலே சொல்கிறேன். ஃபார்வர்ட் ஷார்ட் லெக்கில் அவர் கேட்ச் பிடிச்சிட்டாங்க. லோவாக போனார் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு. ரீப்ளே போட்டு பாருங்க, ஓலி போப் பிடிச்சிட்டு அந்த மாதிரி கேட்ச் விட மாட்டார். ஓலி போப் ஷார்ட் லெக்கில் இருப்பார். 12 ரன், ரெண்டு சிக்ஸ் அடிச்சா தான் அவர் அவுட் ஆயிட்டார். அப்புறமா அவர் தான் யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஓப்பனர். I think இது பண்ணிட்டா ரெண்டு டபுள் ஹண்ட்ரட் ஆல்ரெடி அடிச்சிட்டாரு. 7 இன்னிங்ஸில் நாலு ஸ்கோர் 50க்கு மேலே போயிடுச்சு. இது ஜஸ்வால் இன்னைக்கு 73, மிஸ்ட்ரிஸ் 100 தான் சொல்கிறோம். போல்ட் ஆயிட்டார் அதே Bashir பால்ல. லோன் வாரியர் ஜஸ்வால் மட்டும் தான் பர்ஃபார்ம் பண்ணது. Toe end of his bat கொஞ்சம் அன்லக்கின்னு கூட சொல்லலாம். ஆஃப் ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாரா, பேட்டு கீழே பட்டு டோ எண்டில் பட்டு போல்ட் ஆயிட்டார். 73. அப்புறம் சர்ஃபராஸ் பிக் எக்ஸ்பெக்டேஷன் வந்தார். Tom Hartley left arm spinner, நானும் இருக்கேன் போலிங்னு அவர் 14 ரன் அவர் அவுட் பண்ணிட்டார். அஸ்வின் வாஸ் எல்பிடபிள்யூ. எப்போதும் அஸ்வின் தான் எல்லாரும் எல்பிடபிள்யூ பண்ணி, டாம் ஹார்ட்லி அவர் எல்பிடபிள்யூ பண்ணிட்டார், ஒரு run out. But again eighth wicket கொஞ்சம் சேவ் பண்ணிடுச்சு. 42 runs. Dhruv Jurel wicket keeper 13 not out. Kuldeep Yadav 17 not out விளையாடிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. India score 219 for 7, இன்னும் 134 ரன் பிஹைண்டு. இப்போ நாளைக்கு எவ்வளோ நேரம் விளையாடுவாங்கன்னு தெரியல. ஏன்னா ஏழாவது ஓவரில் புது பால் எடுத்துருவார் கண்டிப்பாக பென் ஸ்டோக்ஸ். ஏன்னா 73 ஓவர் ஆச்சு. 80 ஓவர்ஸ்க்கு அப்புறம் நியூ பால் டியூ ஆண்டர்சன் கொடுத்துருவாங்க. ஆண்டர்சன் ஃபினிஷ் தம் ஆஃப்னு. ஸோ பாப்பா நாளைக்கு எவ்வளோ ஸ்கோர் எடுத்தாலும் அட்வான்டேஜ் தான். Third batting is very crucial. இங்கிலாண்டோட second innings பேட்டிங்கில் எப்படி நம்ம bowling போட போகிறோம்? சிராஜ் மஸ்ட் ஃபயர், ரிவர்ஸ் ஸ்விங்கை கொண்டு வரணும். ஏன்னா ஃபோர்த் இன்னிங்ஸ் இந்தியா சேஸ் பண்ணணும். Anything above 300 will be very very tough to chase. ஏன்னா அந்த ரெண்டு ஸ்பின்னுமே ரொம்ப ரொம்ப நல்லா போடுறாங்க. டாம் ஹார்ட்லி ஆகட்டும், Bashir ஆகட்டும். நான் Bashir கூட இன்னைக்கு பாருங்க, நாலு விக்கெட் எடுத்துட்டார், ஃபோர் விக்கெட்ஸ். டாம் ஹார்ட்லி ஒரு ரெண்டு விக்கெட், ஆண்டர்சனுக்கு ஒரே ஒரு விக்கெட், அது ரோஹித் சர்மா விக்கெட்டு, இம்பார்ட்டன்ட் விக்கெட்டு. அப்புறம் ஃபோர்த் இன்னிங்ஸ் விளாடும் போது ப்ரெஷர் இருக்கும். நாலாவது நாளே முடிஞ்சிடும் மேட்ச். ஏன்னா இன்னைக்கு தான் செகண்ட் டே 134 பிஹைண்டில் இருக்கும். நாளைக்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். கடைசியில் பென் ஸ்டோக்ஸ் நல்லா போலிங் சேஞ்ச்லாம் கரெக்டாக பண்ணி single single fifth ball single கொடுத்து குல்தீப் யாதவே ஸ்ட்ரைக்கில் வச்சிருந்தார். தேர்ட் இன்னிங்ஸ் இந்தியா இவங்க விளையாடணும் England. Anything beyond 300 will be tough. பாப்போம். Interesting day 3 and day 4 இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப நல்லா இருக்கும். நாளைக்கு மேட்ச் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இவர் ஒரு கன்வென்ஷனல் ஷாட் ஜோ ரூட் விளையாண்டா தான் இந்த மாதிரி டிஃபிகல்ட் பிச்சில் பாருங்கள். இதிலெல்லாம் விராட் கோலி, சச்சின் டெண்டுல்கர் இவங்கெல்லாம் சாம்பியன், லக்ஷ்மன் இந்த மாதிரி பிச்சஸில் விளையாடுறாரு. ஜோ ரூட்டு நாசர் ஹுசேன் சொல்கிற மாதிரி அவரே அவர்கிட்ட பேசியிருந்திருப்பார், you're better batsman than what you're showing. First மூணு டெஸ்ட் மேட்ச்சில் கம்ப்ளீட் ஃப்ளாப். நான் ப்ரிவியூல சொல்லியிருந்தேன்ல, மூணு பேர் ஃப்ளாப்னு பாரு, Jonny Bairstow, Root and பென்ஸும். Root timely 100 அடிச்சிருக்காரு. அந்த மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்கன்னா லெவல் ஆகிடும் series 2-2. Fifth test will be very very interesting. இது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு வர கணக்கில் வரப்போகுது, உங்களுக்கு தெரியும். ரூட் இத்தனை வருஷம் கிரிக்கெட்டில் இவர் தான் ஜாஸ்தி 100 அடிச்சிருக்காரு இந்தியாவுக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச். என்ன பாருங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ட். அது பிச்சு ரொம்ப டேர்ன் ஆகுது, ஹெல்ப் ஸ்பின்னர், திடீர்னு பால் ரைஸ் ஆகுது, திடீர்னு பால் லோ ஆகிடுது. ஏன்னா அம்பைரிங் அவ்வளோ ஒன்றும் அப் டு the மார்க்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதான் சொன்னேன், அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் இவர் சுப்மன் கில் I don't know. இதே மாதிரி எதில் நிறைய வாட்டி not out third umpire கொடுத்து பார்த்துருக்கேன் நான், அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பிச்சிங்னு. இதில் வந்து அம்பையர்ஸ் காலுன்ட்டார். நான் அம்பையர் எல்பிடபிள்யூ கொடுத்தேன். அதே விக்கெட் அம்பையர் எல்பிடபிள்யூ கொடுக்கணும், அவுட் இல்லை. இது என்ன ரூல்? அப்படி தான் போகுது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அஸ்வின் ஃபோர்த் இன்னிங்ஸில் அவர் பேட்டிங் பண்ண இவங்க. அடுத்த இன்னிங்ஸில் Ashwin has to take lot of wickets. இல்லைன்னா கடகடன்னு அவங்க அடிச்சு போயிட்டாங்கன்னா 300, 325 will be tough. Update பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறை பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. நேரில் சந்திக்கிறேன். Thank you so much.